காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
ராதா, என் பொண்டாட்டியை பற்றி எனக்கு தெரியாதா? எது எதுக்கு கவலைப்படுவான்னு? ஒன்றும் இல்லை, நான் உன் கூட இருக்கேன்ல. ம், யாராச்சும் ஏதாவது ஒன்றும் சொல்லிடக்கூடாது, உனக்கு அப்படியே கவலை வந்துடும். நீ இந்த மாதிரி இருந்தேன்னா வயிற்றுல உள்ள குழந்தையும் அப்படித்தானடி இருக்கும். இங்கே பாரு, இந்த மாதிரி நேரத்தில் தைரியமாக இருக்கணும். அப்பதான் வயிற்றுல உள்ள குழந்தையும் நல்லா தைரியமாக இருக்கும். புரியுதா? அதை விட்டுட்டு உன்ன மாதிரி பயந்தாங்குழி மாதிரி ஆக்கி விட்றாத என் புள்ளைய.
ஆ போங்க, என் புள்ளெல்லாம் பயந்தாங்கோலி ஆகாது. என் புருஷன் மாதிரி தைரியமாக இருக்கும்.
<laughs> என்ன என்ன யாருப்பா உங்க புருஷன்? உங்க புருஷன் அவ்வளோ தைரியமான ஆளா?
ஆமாம், என்னோடய ஹஸ்பண்ட் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? பெரிய பிஸ்னஸ் மேன், தைரியமாக இருப்பார். அதே மாதிரி தான் அவரோட பிள்ளையும் இருக்கும். உங்களுக்கு என்ன தெரியும் அவரை பற்றி?
அடேங்கப்பா, அவ்வளோ பெரிய ஆளா உங்க ஹஸ்பண்டு?
ஆமாம், பெரிய ஆள் தான்.
<laughs> இது தெரியாம போச்சே. அப்புறம் ஏன் உங்க ஹஸ்பண்ட் கூட இல்லாம நீங்க இங்க தனியா இருக்கீங்க? வீட்டுக்கு போலாமா? இப்பயே சொல்லு, தூக்கிட்டு போயிடுறேன்.
ரவி, கொஞ்சம் பேசினா போதுமே, உடனே அப்படியேவும் தள்ளி போங்க, தள்ளி போங்க. இப்போ எதுக்கு என் பக்கத்தில் வந்து நிற்கிறீங்க?
அடி பாவி, இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தேன், அப்பெல்லாம் தெரியல. வீட்டுக்கு வான்னு ஒரு வார்த்தை சொன்னதும் போதுமே.
டே பேராண்டி, பாட்டி கூட இருக்கேன்டா, பார்த்துடா. உரசிக்கிட்டு நின்னது போதும்டா.
பாட்டி அமைதியா உட்காரு, காஃபி எடுத்துட்டு வருவாங்க, குடிச்சிட்டு பேசாம இருக்கணும், புரிஞ்சுதா?
ஐயோ மான போது, தள்ளி போங்க.
தள்ளி போ தள்ளி போன்னு சொல்றியே தவிர நீ தள்ளி போக மாட்டேன்ற பத்தியா? மாமன் மேல அவ்வளோ பாசம். என்னடி பொண்டாட்டி?
என் பேராண்டி அப்படியே என் புருஷன் மாதிரியே இருக்கான், அப்படியே உரிச்சு வச்சிருக்கான்.
ஏ ராதா, என்ன தள்ளி போயிட்ட?
ம், இது சரிப்பட்ட வராது. நான் நல்லா தான் இருக்கேன், கிளம்புங்க ஃபர்ஸ்ட்டு.
முடியாது, இன்னைக்கு நைட்டு நான் உன் கூட தான் தூங்குவேன். என்ன பாட்டி, உனக்கு ஓகேவா?
Double okay.
பாத்தியா, பாட்டிக்கும் ஓகேவா? இன்னைக்கு நான் ஹே ஹே ராதா நில்லு. பாட்டி 5 மினிட்ஸ் வந்துடுறேன்.
கலக்கு கலக்கு.
ராதா நில்லுடி.
ஒரு வழியாக வந்த வேலை முடிஞ்சுச்சு. இனி இந்தியா கிளம்ப வேண்டியதான். ஃப்ளைட்டுக்கு வர டைம் ஆச்சு. சரி, அப்பா கிட்ட சொல்லிட்டு போகலாம். அப்பா, என்னப்பா? ஒன்றும் இல்லையே, கிளம்பலாமா? கிளம்பலாமா? நீங்கள் எங்கே வரீங்க? நீங்களாம் ஒன்றும் ஏர்போர்ட்டுக்கு வந்து என்னை ட்ராப் பண்ண வேண்டாம், நானே போய்க்கிறேன். நான் ஏன் உன்னை வந்து ட்ராப் பண்ண போகிறேன்? நானே இந்தியா வர போகிறேன்டா. ரியலி டேடி, நீங்கள் இந்தியா வர போகிறீங்களா? ஆமாம், உங்கள் அம்மா தான் வாங்க வாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறா. அதனால தான் என் டார்லிங்கை பார்த்துட்டு அப்படியே இந்தியாவில் ஒரு நிலா இருக்கான் வானத்தில், அதையும் பார்க்கறதுக்கு வாரேன். டேடி, அது பேசாத, டைம் ஆச்சு ஃப்ளைட்டுக்கு, வா போகலாம். ஜன்னல் சீட் எனக்கு தான், சரியா? சுத்தம்.
ரவி, சும்மா இருங்க, பக்கத்தில் வராதீங்க சொல்லிட்டேன். இது வந்து ரவி, வர வர ரொம்ப மோசமாயிட்டே போகிறீங்க நீங்கள். இங்கே பாருங்க, தள்ளி போங்க. இது ஒன்றும் நம்ம பெட்ரூம் கிடையாது. பாட்டி கூட வந்துட்டு என்ன வேலை பார்க்குறீங்க?
ராதா, நான் ஒன்றுமே பண்ணலையேம்மா.
ஒன்றும் பண்ணலையா? இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
இங்கே பாரு, அமைதியாரு, அமைதியா இரு. நான் என் புள்ளைய பார்க்க வந்திருக்கேன். என் புள்ளை கூட ரெண்டு வார்த்தை பேசணும்னு வந்திருக்கேன். நீயே பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? நாங்கள் ரெண்டு பேரும் பேச வேண்டாமா? என் தங்க குட்டி, என்ன பண்றீங்க வயிற்றுக்குள்ள? அப்பா பேசுறேன்டா. உங்க அம்மா கிட்ட சொல்லுங்க, நீங்க இல்லாம அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாரு, சீக்கிரமா அப்பா கூட போங்க மம்மின்னு சொல்லணும். நீ சொன்னா அம்மா கேட்பாங்க தானே? அப்பா பாவம் இல்ல, உன்னையும் அம்மாவையும் பிரிஞ்சு இன்னும் எத்தனை நாளைக்கு நான் தனியா இருக்கணும்? அப்பா பண்ணது தப்பு தான், பெரிய தப்பு தான். அதுக்காக அப்பா ரொம்ப மன்னிப்பு கேட்டுட்டேன்டா. தண்டனையும் அனுபவிச்சுக்கிட்டே இருக்கேன். இன்னும் எத்தனை நாளைக்கு அப்பாவை தண்டிப்பீங்கன்னு அம்மா கிட்ட கேளு. அப்பா பாவம் இல்லை, நீங்க அப்பா சைடா இல்லை அம்மா சைடா? எப்பவும் நீங்க அப்பாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். I love you தங்க புள்ள. எப்போ சீக்கிரம் வெளியில வருவீங்க? இந்த அப்பா கூட எப்போ விளையாடுவீங்க? அம்மா சோகமா இருக்கும் பொழுது நீங்க தான் அம்மாவை பார்த்துக்கணும், சரியா? இந்த அப்பா இல்லைனாலும் அம்மாவை நீங்க தான் பார்த்துக்கணும். ம்.
ரவி, என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்?
ஏய், நான் என் புள்ளைகிட்ட பேசுறேன், நீ ஏண்டி ஊட வர?
புள்ளைக்கிட்ட ஒழுங்கா பேசுங்க. சும்மா அப்பா இல்லைனாலும் நீ தான் பார்த்துக்கணும்னு என்ன வார்த்தை இது? என் தங்க குட்டி அப்பாவை பார்த்தியா பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. இப்பவும் பாரு, உங்கள் அப்பாவுக்கு நீயும் நானும் முக்கியம் இல்லை. நம்மளை விட்டு போகிறதுலே குழியாக இருக்காரு. நம்ம மேலே கொஞ்சம் கூட பாசம் இல்லை.
அடியே, என்னடி சொல்லித்தர என் பிள்ளைகிட்ட? என் புள்ளைகிட்ட என்னை பத்தி கெட்டவனா காட்டுறியா?
ஆமாம், நீங்கள் கெட்டவர் தான். உங்களை யார் இப்போ நல்லவருன்னு சொன்னது? ம்? ஹாஸ்பிட்டலில் அந்த நிலாவை கட்டி பிடிச்சிட்டு இருக்கும்போதே தெரியல நீங்கள் எவ்வளோ பெரிய கெட்டவருன்னு.
அடியே அடியே, அதையே சொல்லாதடி, போதும்டி, மனசு ரொம்ப நொந்து போயிட்டேன்டி. சுபா, என்ன பார்த்தா கெட்டவன் சொல்ற நீ? அதுவும் என் புள்ளைகிட்ட இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்க என்ன?
ஆமாம், அப்படிதான் சொல்லி கொடுப்பேன். நீங்கள் கெட்டவர் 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 தான்.
அப்படியா? கெட்டவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? அப்படியே பக்கத்துல வந்து
ஏ ஏ ரவி, பக்கத்தில் வராதீங்க.
ம்ஹும். கெட்டவன் என்ன பண்ணுவான்னு காட்ட வேணாமா?
நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். முதல்ல தள்ளி போங்க.
முடியாது.
ரவி ரவி, அது அது வந்து தள்ளி போங்க. ரவி,
என்ன ராதா, நின்னுக்கிட்டே தூங்குற? தூக்கம் வருதா? போ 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 போ, தூங்கு தூங்கு.
உங்களை
ஓகே, பாய், குட் நைட் பொண்டாட்டி. நாளைக்கு கிஸ் தரேன், இன்னைக்கு இது போதும்.
வர வர ரொம்ப ஓவராக பண்ணுறீங்க. பக்கத்தில் வர்றது அப்புறம் அப்புறம்
ஆ, அப்புறம்
ஆ ஒன்றும் இல்லை.
என்ன ராதா, கிஸ் வேணுமா? ஏமாத்திட்டேனா என் பொண்டாட்டிய?
ஹலோ ஹலோ, நீங்கள் அப்படியே முத்தம் கொடுக்கணும்னு தான் நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் பாரு.
அப்போ இல்ல.
ம் இல்லையே. முதல்ல கிளம்புங்க. நேரங்கட்ட நேரத்தில் பாட்டியை கூட்டிகிட்டு வெளியில் போயிட்டு வந்துக்கிட்டு போங்க போங்க, வீட்டுக்கு போயிட்டு தூங்குங்க.
சரிடி பொண்டாட்டி, நீ சொல்லி நான் கேட்காம இருப்பேனா? பாய், குட் நைட். என் புள்ளைய பார்த்துக்கோ. அப்புறம் அப்பாவை பத்தி கொஞ்சம் நல்லதா சொல்லிக் கொடு.
ம்.
<laughs> பாய், லவ் you D.
<laughs> இருந்த கவலையெல்லாம் பறந்து போச்சு எனக்கு. இனி நிம்மதியாக தூங்குவேன்.
அப்படியா பாட்டி? நிஜமாவா? பெரிய ஃப்ராகா? அட ஆமாடி விஜி, பெரிய ஃப்ராகு. இந்த படத்துலலாம் கீரோனியை போட்டிருப்பாளுவோ பத்தியா, அந்த மாதிரி பேராண்டி இந்த போர்டில் காமிச்சியா. நாளைக்கு நானும் யசதாவும் போய் வாங்க போகிறோம். நீ வரியா? நான்லாம் வரல பாட்டி, கொஞ்சம் வேலை இருக்கு. உங்க பிறந்த நாள் அன்னைக்கு வாரேன். நேரில் பார்த்தாதான் சூப்பராக இருக்கும். ஆமா ஆமா, நீ ராதா அப்பா அம்மா எல்லாரும் வந்துடணும். இந்த வாட்டி தான் என் பிறந்த நாளை நான் நினைச்ச மாதிரி கொண்டாட போறேன். பெரிய கேக்கு, பெரிய ஃப்ராகு, டான்ஸு, பார்ட்டி எல்லாம் இருக்கும். அப்புறம் இந்த போட்டாக்காரிங்க, இந்த மேக்கப் பண்ணுறவளுக, இவங்க எல்லாரும் வருவாங்க. <laughs> பாட்டி சூப்பர், கலக்கிட்டீங்க போங்க. நான் என்ன பண்ணேன், எல்லாம் என் பேராண்டி தான் என் ஆசையை நிறைவேற்றி வைக்கிறான். இதெல்லாம் நான் வயசு பிள்ளையா இருக்கும்போது பண்ணணும்னு நினச்சேன். எங்க என் புருஷன் இருக்கிற வரைக்கும் அது நடந்துச்சா? என் மாமியார்லாம் அதுக்கு மேலே ஒரு பொட்டு கூட கூட்டியா வைக்க கூடாது. அத்தா தண்டி எடுத்து நெத்தியில் ஒட்டி விட்டுரும். அப்படியேவும் இந்த சாணி வரட்டிய சவத்தில் அடித்த மாதிரி அவ்வளோ பெருசாக என் நெத்தியில் இருக்கும். சம்மந்தியம்மா, என் நெத்தியை பாருங்க, என் நெத்தி அப்படிதான் இருக்கும். அட ஆமா, இதுங்க சும்மா சொல்லிக்கிட்டே இருக்குங்க. நம்ம நமக்கு பிடிச்சதை பண்ணிக்கிட்டே இருக்கணும். என்னைய பாருங்க, வயசு பிள்ளையா இருக்கும்போது இதெல்லாம் பண்ணணும்னு ஆசை, என்னால் முடியல. என்னதான் காசு பணம் வச்சிருந்தாலும் ஒரு ஆசையை நிறைவேற்றிக்க முடியுதா? இப்போதான் வயசானதுக்கப்புறம் நிறைவேற்றணும். என் பேராண்டி வந்ததுக்கப்புறம் நிறைவேற்றி வைக்கிறேன். அனுபவிச்சுக்க வேண்டியதே. இனி எத்தனை காலத்துக்கு நான் உயிரோட இருக்க போறேனோ? பாட்டி நல்லா பேசிட்டு இருக்கும்போது தான் இந்த மாதிரி வர்றது. நீங்களாம் நல்லா இருப்பீங்க பாட்டி. உங்க மனசுக்கு 100 வருஷம் என்ன, 200 வருஷம் கூட நல்லா இருப்பீங்க. அப்படிங்கிற? ஆமா, ஏன் பாட்டிக்கு என்ன குறைச்சலு? இப்பயே அழகா குமரி பிள்ளை மாதிரி தானே இருக்கீங்க. <laughs> விஜி, நிஜமாவா சொல்ற? அட ஆமா பாட்டி, நீங்க எவ்வளவு அழகா டான்ஸ் ஆடுறீங்க. 4 ஸ்டெப்பு போடணும்னு எனக்கே மூச்சு வாங்கும். ஆனா நீங்க விடாம ஒரு பாட்டுக்கு ஃபுல்லா ஆடுவீங்கல்ல. <laughs> சரி சரி, பேசினா பேசிக்கே தான் இருப்போம். மணி ஆயிடுச்சு, அப்ப நாங்கள் கிளம்புறோம். இந்த ரவி போனா போனதோடு இருந்துக்குவான், வரவே மாட்டான். என் புருஷ மாதிரி அப்படியேவும். <laughs> அதெல்லாம் கொஞ்ச நேரம் கழிச்சு வருவாங்க பாட்டி. சரிம்மா, அப்போ கண்டிப்பாக மறக்காம வரணும். இந்த ராதா பிள்ளை வரமாட்டேன்னு சொல்லுச்சுன்னு வச்சுக்கேன், பிடிச்சி இழுத்துட்டு வந்துரு. ஏன் பாட்டி, அதெல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன் 2 நாளைக்கு முன்னாடியே. உங்க பிறந்த நாள் வருது, உங்களுக்கு என்ன கிஃப்ட் வாங்கலான்னு. கண்டிப்பா வருவா. ஆ, அதோ ரவியத்தானே வந்துட்டாங்க.
என்ன பாட்டி, கிளம்பலாமா? சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சா?
அதெல்லாம் சொல்லியாச்சு. எங்கடா ராதாவ?
இப்போதைக்கு அவன் எந்திரிக்க மாட்டா. டயர்டா இருக்குன்னு என் பொண்டாட்டி ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கா. நல்லா தூங்க வச்சுட்டு வந்திருக்கேன். நாம போகலாம்.
டேய் டேய் பட்டுவா, என்ன வேலை பார்த்த?
ஐயோ பாட்டி, வயசுக்கு தகுந்த மாதிரி பேசுறியா என்னைக்காச்சும்?
என்னடா இந்த வயசை பற்றிலாம் என்கிட்ட பேசக்கூடாது, எனக்கு பிடிக்காது. என்ன ஜஸ்ட் 22 தான் ஆகுது, எப்போ பேசலன்னா எப்போ பேசுறது? ரவியத்தான் முடியல, சிரிச்சு சிரிச்சு வயிறு வலிக்குது.
அதான் பார்த்துட்டே இரு. பஞ்சு மண்டை என்னைக்காவது பாரு.
டே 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 போடா, இப்பெல்லாம் இதான்டா ஃபேஷனு.
பாத்தியா விஜி, எப்படி வந்து மாட்டியிருக்கேன்னு?
ரவியத்தான் பர்த்டேக்கு பயங்கரமான வேலையெல்லாம் பாக்குறீங்க போல இருக்கே.
என்ன பண்ணி தொலைக்க, நான் மட்டும் ஒரு விஷயம் கேட்டா அது செய்யாம இருப்போமா?
அதானே என் ரவியத்தானா சும்மாவா? உங்க பொண்டாட்டி என்ன சொன்னா?
ஏன் பொண்டாட்டியா கூடிய சீக்கிரம் நம்ம வீட்டுக்கு வந்துடுறீங்கன்னு சொன்னான்.
சரிங்கம்மா, அப்ப நாங்க கிளம்புறோம். விஜிக்குட்டி கிளம்புறேன்னு மறக்காம வந்துடணும். கண்டிப்பா வந்துருவோம், அதை எப்படி மறப்போம்? ஏய் விஜி எந்திரி, என்ன பெரியவங்க முன்னாடி உக்காந்துக்கே இருக்க? அவங்க எந்திரிச்சதுக்கு அப்புறமாவது எந்திரிக்கிறியா? ஆ விடுங்க விடுங்க, பரவாயில்ல இருக்கட்டும். நாங்க எப்பவுமே இப்படிதான் உட்காந்து பேசுவோம். மரியாதை மனசுல இருந்தா போதும், அது என் மருமகளுக்கு நிறையவே இருக்கு. அப்படி சொல்லி என் பியூட்டி. சரிம்மா, நான் போயிட்டு வரேன்னு பார்த்து இருந்துக்கங்க. சரிங்கம்மா, போயிட்டு வாங்க. தம்பி போயிட்டு வாங்க, கவலைப்படாதீங்க, நான் ராதாவை பார்த்துக்கிறேன்.
எனக்கு தெரியும் ஆண்டி, நீங்க இருக்கிற நம்பிக்கையில தான் நான் என் பொண்டாட்டி இங்க விட்டுட்டு போறேன். ஏதோ ஒரு கோபம் அவளுக்கு, கொஞ்ச நாள் இங்கேயே இருக்கட்டும், அதுக்கப்புறம் நானே வந்து கூட்டிட்டு போயிடுவேன். இல்லைன்னா இவ்வளோ நாள் என் ராதாவை பிரிஞ்சு என்னால் இருக்கவே முடியாது.
கவலைப்படாதீங்க தம்பி, உங்க நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதாவே நடக்கும்.
சரிங்க ஆண்டி, நாங்கள் போயிட்டு வரோம். விஜி போயிட்டு வரோம். ராதா உள்ள தூங்குறா, பார்த்துக்கோ என்ன.
சரிங்க ரவியத்தா.
என்னடா நீலாமா, அப்பாவை பார்த்துட்டு மடியில வந்து உட்காந்துக்கிட்ட? அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணியா? சாரிடா தங்கம், நேத்து உன்னை பார்க்க வர முடியல, முக்கியமான மீட்டிங். அதான் அதெல்லாம் முடிச்சிட்டு இன்னைக்கு ஃப்ரீ ஆயிட்டு நான் ஓடி வந்துட்டேன் உன்னை பார்க்கறதுக்கு.
சரி பரவாயில்ல விடுங்க. அப்பா உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
என்னடா?
என்னை ட்ரீட் பண்ணுறார்ல டாக்டர் சிவா.
ஆமா, அந்த தம்பி நல்ல தம்பியாச்சே.
ஆமாப்பா, அவன் எனக்கு சாக்லேட்லாம் வாங்கி கொடுத்தான் தெரியுமா? அதுக்கப்புறம் நான் வெளியில் போகணும்னு நினச்சா உடனே என்னை கூட்டிகிட்டு போயிடுறான்ப்பா.
ஏய் நிலா, அவர் ஒரு டாக்டர், மரியாதையா பேசணும். இப்படி அவன் அவன்லாம் பேசக்கூடாது.
டாடி உங்களுக்கு தெரியாதே, சிவா என்னோட ஃப்ரெண்டு. நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்.
ஃப்ரெண்ட் ஆயிட்டாலும் இது ஹாஸ்பிட்டல், அவருக்குன்னு ஒரு மரியாதை வேணும்ல. அவன் வேணா பேசக்கூடாது.
வேற எப்படி பேசணும்?
வாங்க போங்க, அவரு இவரு இந்த மாதிரி தான் பேசணும். அப்படி இல்லைன்னா சாருன்னு சொல்லி கூப்பிடணும், சரியா?
அட போங்க டாடி, அவன் எனக்கு அப்படி கூப்பிடவே தோணாது. ஆரம்பத்துல இருந்தே நான் அவனை இப்படிதான் கூப்பிட்டுட்டு இருக்கேன். ஒரு நாளும் டாக்டர்னு சொன்னது கிடையாது, சாருன்னு சொன்னது கிடையாது. அதுக்கு பதிலாக கருவா பையனை வேணா திட்டிருக்கேன். ஃபாரின் போயிருக்கான், எப்போ திரும்பி வருவான்னு தெரியல. என்னன்னு தெரியல டாடி. அவன் இல்லாதது ஒரு மாதிரியாக தான் இருக்கு. அவனை ரொம்ப மிஸ் பண்றேன்.
அப்படியா? என் பொண்ணு யாரையுமே மிஸ் பண்ண மாட்டாளே இந்த அப்பாவை தவிர.
அப்படிலாம் இல்லையே.
ஏய்
சும்மா டாடி, சும்மா.
அப்புறம் நிலா, உனக்கு ஒரு ஹாப்பி நியூஸ்.
What daddy?
சீக்கிரமாவே நீ இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு வர போற.
அப்படியா? என்ன டாடி சொல்றீங்க, நிஜமாவா?
ஆமா, உன்னோட உடம்பு சீக்கிரமாவே கியூர் ஆயிருச்சான். டாக்டர் கிட்ட இப்பதான் பேசிட்டு வந்தேன். சிவா டாக்டர் ஊர்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் ஃபைனலா உன்னை செக் பண்ணிட்டு அப்படியே டிஸ்சார்ஜ் பண்ணி நீ நம்ம வீட்டுக்கு வர போற.
அப்படியா? நிஜமாவா? நான் கியூர் ஆயிட்டேனா?
ஆமாண்டா நிலா, நீ இதுக்கப்புறம் அப்பா கூட தான் இருக்க போற.
ரொம்ப ஹாப்பியா இருக்குப்பா, ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
எனக்கும் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இதுக்கப்புறம் என் பொண்ணு என் கூட தான் இருக்க போறா.
ஆமா.
அதுக்கப்புறம் நம்ம திருப்பி லண்டனுக்கே போக போறோம்.
டாடி, டாடி என்ன சொல்றீங்க? அப்போனா நம்ம திருப்பி இந்தியாவுக்கு வர மாட்டோமா? நம்ம வீட்டுக்கே ஃபாரினுக்கு போயிடுவோமா?
ஆமா நிலா, இங்க நமக்கு என்ன இருக்கு? நமக்கு எல்லாம் ஃபாரின்ல தான். நம்ம அங்கதான் போய் செட்டில் ஆகணும். இங்க கொஞ்ச நாள் இருந்துட்டோம், என்னென்னமோ நடந்து போச்சு. அதனால நம்ம ஊருக்கே போறதுதான் நமக்கு பெட்டர். உனக்கு ஓகே தானே? ம்.
ஆ ஓகே தான் டாடி. அப்போ சிவாவை நம்ம மறுபடியும் பார்க்க முடியாதா?
என்னடா நின்று பார்த்தது போதும், வா, டைம் ஆச்சுல்ல. இல்லைப்பா, ஃபஸ்ட் டைம் இவங்க ரெண்டு பேத்தையும் இந்த வீட்டிலே விட்டுட்டு நம்ம போகிறோம்ல. நம்ம என்ன அங்கேயேவாட இருக்க போகிறோம், போயிட்டு திருப்பி வந்துருவோம்ல. என்னமோ தெரிலப்பா, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பேசாம இந்த ஃபோட்டோவையும் தூக்கிட்டு வந்துருட்டா? டேய் டேய், அதெல்லாம் வேணாண்டா, நம்ம வீட்லயே இந்த ஃபோட்டோ இருக்கட்டும்டா. நம்ம இந்தியாவில் போய் வேற ஒன்று பிரிண்ட் பண்ணி போட்டுக்கலாம், சரியா? சரி வா. என்னமோப்பா, என்னமோ மனசுக்கு கஷ்டமா இருக்கு. ஆனால் இந்த டைம் இந்தியா போய் தங்கச்சியை எப்படியாவது நான் கண்டுபிடிச்சிருவேன். டேய், இவ்வளோ வருஷமா தேடி கிடைக்கல, இந்த வாட்டி இந்தியா போகவுமா கிடைக்க போறா? இல்லைப்பா, எனக்கு என்னமோ தோணுது தங்கச்சி என் கண்ணில் படுவான்னு. சித்தி சித்தப்பா, நான் தங்கச்சியை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு என் கூடயே கூட்டிகிட்டு வந்துடுவேன். அதுக்கு நீங்கள் தான் ஆசீர்வாதமாக இருக்கணும். அவளை என் கண்ணில் காட்டணும்.
இது போதும் எங்களுக்கு, இது போதும். டேய், இது பாத்தியா? பூ கீழே விழுந்துருச்சுடா. அப்போ நீ நினைச்ச காரியம் நடக்க போகுதுடா. என்னப்பா சொல்றீங்க? பூ தானே கீழே விழுந்துச்சு, கொடுங்க அதை போட்டோக்கு வைக்கிறதுக்கு. டேய், ஐயோ, படிச்சிருக்கானே தவிர இந்த மாதிரி விஷயத்துல ஒன்றும் தெரிய மாட்டுது. டேய், நம்ம வேண்டும் பொழுது இந்த மாதிரி பூ கீழே விழுந்துச்சுன்னா நம்ம வேண்டினது நடக்கும்டா. உன் சித்தப்பா சித்தியே உன் கண்ணில் காட்டுவாங்க பாரு. என்னப்பா சொல்றீங்க, நிஜமாவா? ஆமாண்டா, நம்பிக்கையா இரு. இந்த வாட்டி உன் தங்கச்சியை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவோம்.
காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.